அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்ல போகிறேன். அந்த கதையில் இது குடுன்னு ஒரு பையன் இருக்கான். அவன் வந்து அவனுக்கு டான்ஸ் ஆடுறதுனா ரொம்ப பிடிக்கும். அவன் எதுக்கெலாம் டான்ஸ் ஆடுறான்னு இந்த கதைக்குள்ளே பார்க்கலாம். இந்த கதையோட பேர் தாளம் போடும் தண்ணீர். அவன் வந்து ஃபஸ்ட்டு ஒரு மாடு கத்துது, அந்த சவுண்டுக்கு அவன் டான்ஸ் ஆடுறான். அடுத்தது ஒரு பொண்ணு சாப்பிட்றா, அந்த சவுண்டுக்கும் அவன் டான்ஸ் ஆடுறான். ஓடை ஓடுது, அதுக்கும் அவன் டான்ஸ் ஆடுறான். அடுத்தது ஒரு நதி ஓடுது, அதுக்கும் அவன் டான்ஸ் ஆடுறான். அடுத்தது அது கடலில் வந்து அலைகள்லாம் போகுது, அந்த சவுண்டுக்கும் அவன் டான்ஸ் ஆடுறான். அடுத்தது மழை பெய்யுது, அதுக்கும் அவன் டான்ஸ் ஆடுறான், அந்த சவுண்டு கேட்டும். அடுத்தது ஒரு அருவி கொட்டுது, அந்த அருவி கொட்டுற சத்தத்தை கேட்டும் அவன் டான்ஸ் ஆடுறான். அவங்க அம்மா வந்து ஒரு குளத்துல கல்லை தூக்கி போடும்போது அது ஒரு ராகமாக இருக்குமோன்னு யோசிக்கிறான். அடுத்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இங்கே எந்த இசையுமே இல்லையே குடு, நீ எதுக்கு டான்ஸ் ஆடுற அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா காது கொடுத்து இது குடு சொல்கிறான், நல்லா காது கொடுத்து கேளுங்க, இந்த தண்ணிக்குள்ளேருந்து சவுண்ட்லாம் வருது அப்படின்னு சொல்கிறான். உடனே அவங்களும் எல்லாருமே அந்த சவுண்டு கேட்டு டான்ஸ் ஆடுறாங்க. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி.